2004 அலை எழுந்த கணம். 2004ஆம் விடியல் பெருங்கடல் திடீர் கதையை கூறல். அண்டமாயோடிய நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலை அசைத்து நின்ற தருணம். நீர் பின்னோக்கி நகர்ந்தது பயமாய், ஒரு கணம் கரை முழுவதும் மௌனமாய். அதன் பின் மோதி வந்த பெரு அலைதகளுங்கள் கிராமங்கள் எல்லாம் அதிர்ந்தெழுந்தன பல்வேலை. மனிதர்கள் ஒன்றாய் நின்ற நாள், அலை வந்தது கொடூரமாய். ஆனால் மனித மனம் அப்போதே பெரியதாய். உறவுகள், அயலார், அந்நியர் கூட உதவி கைகளாய் ஓடின வழியாரூட. மீட்பு குழுக்கள் பகலிரவு உயிர்களை காப்பதில் செய்தன உறவ. மருத்துவர்கள் வழியெங்கும் பறந்தன. நம்பிக்கை மட்டும் போதும் என்று சொல்லின. மீள்வோம் என்ற உறுதி.
2010.
சிதைந்த கரைகளில் மீண்டும் வாழ்க்கை மலர புதிய வீடுகள் எழுந்தன வரிசை நிற. கடல் பார்த்த மீனவர்கள் மீண்டும் வலையை தைத்தனர் நம்பிக்கையுடன். பள்ளி வாயில்கள் திறந்து குழந்தைகள் மீண்டும் சிரித்து நடந்து, சாலைகளில் துறைமுகங்கள், மீன் படகுகள் மெல்ல மெல்ல உருவான புதிய எதிர்காலங்கள். கடந்த தவறில் கற்ற பாடம்.
2005.
அலை வரும் முன்னறிய வழி என்ன? அறிவியல் அதற்கான மொழி வைத்தது தெளிவென. எச்சரிக்கை மையங்கள், கடற்கரை கோபுரங்கள், tsunami சென்சார்கள், கண்காணிப்பு அமைப்புகள், பள்ளிகளில் பயிற்சி, மக்கள் விழிப்புணர்வு. பயம் வேண்டாம், முன்னெச்சரிக்கை போதும் என்ற அறிவுறுத்தல். கடந்த துயரம் ஒரு வலுவான ஆசிரியன்.
TunePocket.com.